இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து எங்கள் தோட்டத்தில் இருக்க ஒரு பிங்க் ஃப்ரூட். இது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இது வந்து என்ன காயின்னு கெஸ் பண்ணுங்கள். எத்தனை பழம் புத் இருக்குது பாருங்கள். இந்த கொடி நிறைய பழம் தான், ஃபுல்லாக பழம். எவ்வளோ கொத்து கொத்தாக இருக்குது பாருங்க. இது ஃபுல்லாக இந்த செடியில் இருக்க பழம் தான். இது என்ன பழம்னு யாராவது கெஸ் பண்ணுங்கள். கமெண்ட்டில் போடுங்க இது என்ன பழம்னு. இதுக்கு நிறைய மெடிசனல் பெனிஃபிட் இருக்குது. நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் இதோட மெடிசனல் பெனிஃபிட் பற்றி போடுறேன்.